டியர் ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின். ஓரிணைய, ஈரிணைய, மூவிணைய அமீன்களை வேறுபடுத்துக. இது வந்து தேர்ட்டீன்த் லெசனில் கரிம நைட்ரஜன் சேர்மங்களில் இருக்குது. ஸோ ஓரிணைய அமீன், ஈரிணைய அமீன், மூவிணைய அமீன் அப்படின்னா, ஓரிணைய அமீன் அப்படிங்கிறது கார்பலமீன் வினையில் ஈடுபடும். அது வந்து ஐசோசயனைடை உருவாக்கும், அல்கைல் ஐசோசயனைடு அப்படிங்கிறது உருவாக்கும். ஈரணி அமீன் அப்படிங்கிறது கார்பலமீன் வினையில் ஈடுபடாது. மூவிணை அமீன்கிறது கார்பலமீன் வினையில் ஈடுபடாது. இது முதல் பாயிண்ட். அடுத்தது கடுகு எண்ணெய் வினை, ரெண்டாவது பாயிண்ட். கடுகு எண்ணெய் வினையில் இந்த ஓரிணை அமீன் ஈடுபடும். அப்படி ஈடுபட்டு அல்கைல் ஐசோதயோசைனேட் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டை கொடுக்கும். ஈரணி அமீன் வந்து கடுகு எண்ணெய் வினையில் ஈடுபடாது. மூவிணை அமீன் வந்து கடுகு எண்ணெய் வினையில் ஈடுபடாது. இந்த கடுகு எண்ணெய் வினை அப்படிங்கிறது எதை யூஸ் பண்ணுவாங்கன்னா carbon disulphide and mercuric chloride அப்படிங்கிறதை பயன்படுத்துவாங்க. அடுத்தது மூணாவது நைட்ரஸ் அமிலத்தோட ஹெச்என்ஓ டூ. ஓரிணை அமீன் அப்படிங்கிறது நைட்ரஸ் அமிலத்தோட ஓரிணை ஆல்கஹால் அப்படிங்கிறத தரும். ஈரணை அமீன் அப்படிங்கிறது நைட்ரஸ் அமிலத்தோட அதாவது ஒரு மஞ்சள் நிற எண்ணெயே தரும். அதாவது என் நைட்ரஸோ டயல்கைல் அமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மஞ்சள் நிற எண்ணெயே தரும். இது நீரில் கரையாது. மூவிணை அமீன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நைட்ரஸ் அமிலத்தோட உப்பை தரும். இது நீரில் கரையும். அடுத்தது ஓரிணை அமீன் அப்படிங்கிறது ஒரு நான்கிணை உப்பை எப்போ கொடுக்கும் அப்படின்னா மூணு மோல்கள் அல்கைல் ஹாலைடோட, அதாவது ஆர்எக்ஸோட சேர்ந்து கொடுக்கும். ஈரணை அமீன்கிறது ரெண்டு மோல் ஆர்எக்ஸோட சேர்ந்து நான்கிணைய உப்பை தரும், குவாட்னரி சால்ட்னு சொல்லுவாங்க. மூவிணை அமீன் வந்து ஒரு மோல் ஆர்எக்ஸோட சேர்ந்தா போதும், அந்த குவாட்னரி சால்ட்னு சொல்லக்கூடிய நான்கிணைய உப்பை தரும். அடுத்தது அசிட்டைல் குளோரைடோட வினை. அசிட்டைல் குளோரைடு ஃபார்முலா வந்து சிஹெச் த்ரீ சிஓசிஎல். ஓரிணை அமீன் அசிட்டைல் குளோரைடோட வினை இருக்கும், ஈரணை அமீனுக்கும் இருக்கும், மூவிணை அமீனுக்கு வினை இருக்காது. அதாவது பார்த்தீங்கன்னா அசிட்டைல் குளோரைடை ஓரிணை அமீன் என் அல்கைல் அசிட்டமைடு அப்படிங்கிறத தரும். ஈரணை அமீன் பார்த்தீங்கன்னா என்என் டைஅல்கைல் அசிட்டமைடு அப்படிங்கிறத கொடுக்கும். மூவிணை அமீன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வினை இருக்காது. ஸோ இது ஒரு five mark questions dear students. So ஓரிணைய, ஈரணிய, மூவிணைய அமீன்களை வேறுபடுத்துக அப்படின்னு கேட்பாங்க. இது very important five mark question, book பேக்கில் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ் இதே இதே லெசனில் அதாவது ஓரணிய, ஈரணிய, மூவணிய அமீன்கள் நைட்ரஸ் அமிலத்தோட எவ்வாறு வினைபுரிகிறது, இது ஒரு தனி ஃபைவ் மார்க் கொஸ்டினாக கேட்பாங்க. ஸோ இதில் இருக்கிற நேமிங் ரியாக்ஷன்ஸ்லாம் நல்லா பார்த்துக்கணும். இந்த மாதிரி சாண்ட்மேயர் வினை, கேட்டர்மேன் வினை, காம்பர்க் பெக்மேன் வினை, இந்த மாதிரி ஏக இணைப்பு வினைகள், லெவைன் ஹவுசர் வினை, ஹாஃப்மனோட கடுகு எண்ணெய் வினை, கடுகு எண்ணெய் வினை, கார்பைலமீன் வினை, தோர்ப்பு நைட்ரைல் குறுக்க வினை, லிபர்மேன் நைட்ரசோ சோதனை, இது மாதிரி நிறைய வினைகள் வந்து நேமிங் ரியாக்ஷன்ஸ் இந்த லெசன்ஸில் இருக்குது. இதை நல்லா பார்த்துங்க dear students. All the best.